சார் வணக்கம் சார். இந்த இடம் நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு அருமையான மூணு ஏக்கர் எண்பது சென்ட் சார். இது எங்கே லொக்கேட் ஆகின்னு பார்த்தீங்கன்னா, மரக்காணம் டு திண்டிவனம் ரோட்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்லா அருமையான சைட்டு. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிங்கெலாம் இருக்குது. மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டு, நல்ல அருமையான பீஸு, நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ். மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டு புஞ்ச லேண்டு சார். நல்ல ஒரு முந்நூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ், புஞ்ச லேண்டு, மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டு. நல்ல அருமையான பஸ் போகிற ரூட்டில் இருக்குது சார். திண்டிவனம் டு மரக்காணம் டு திண்டிவனம் பைபாஸ்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது ஒரு அருமையான இடங்க. இப்போ சென்ட்டு வந்து நாற்பதாயிரரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேராக ஓனரோட பேசிக்கலாம் சார் ரேட்டு. Thank you sir.